வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. வாழ்க்கையில் ஒரு 28 வயசுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரோட அடையாளமாக இருக்கக்கூடியது அவங்க அவங்களோட ப்ரொஃபஷன் தான். டாக்டரா, இன்ஜினியரா, சர்வேயரா, இந்த மாதிரி அவங்களோட ப்ரொஃபஷன் தான் அந்த 28 வயசுக்கு அப்புறம் அவங்களோட அடையாளமாக இருக்குது. அவங்களோட ஏர்னிங்ஸுக்கு ஒரு முக்கியமான, சம்பாதிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான டூலாக இருக்குது. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் எந்த வழியில் சம்பாதிக்க போகிறீங்க, எப்படி சம்பாதிக்க போகிறீங்க, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஜீவனத்தையும் நீங்கள் எதுலேருந்து எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது டிசைட் பண்ணுறது உங்களோட பத்தாம் அதிபதி. லக்னத்தில் இருந்து 10ஆம் வீடாக வரக்கூடிய பத்தாம் அதிபதி. இன்னொன்று, நீங்கள் வாழ்க்கை முழுக்க ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம் இருந்தால் தான் உங்களோட அத்தனை தேவைகளையுமே நீங்கள் வந்து பூர்த்தி பண்ண முடியும். ஸோ அந்த ஸ்டாண்டர்டான இன்கம் தரக்கூடிய அதிபதியுமே பத்தாம் அதிபதி தான். நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட பத்தாம் அதிபதியோட பார்வைப்படக்கூடிய வீடு என்ன பலன் தரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பத்தாம் அதிபதி கிட்ட எப்போவுமே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் கரியர். நீங்கள் எந்த மாதிரி கரியரை சூஸ் பண்ணுவீங்க, அந்த கரியரில் நீங்கள் எந்த அளவுக்கு ஹை பீக்குக்கு போவீங்க அப்படிங்கிறத உங்களோட பத்தாம் அதிபதியோட ஸ்ட்ரென்த்து டிசைட் பண்ணும். ஸோ பத்தாம் அதிபதி இதை தாண்டி உங்களோட முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்மத்தையும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யக்கூடிய உங்களோட வேலை தொழிலுக்காக நீங்கள் செய்யக்கூடிய கர்மத்தையும் குறிக்கக்கூடிய அதிபதி தான் 10ஆம் வீடு, பத்தாம் அதிபதி. ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் துலா லக்னம். துலா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரன், லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார், செவ்வாவோட வீட்டில் இருக்கார், வளர்பிறையாக இருக்கார், சூரியனுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார், வளர்பிறையாக இருக்கார். ஸோ சந்திரனோட பொசிஷன் கண்டிப்பாக சூரியனோட பொசிஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். ஸோ வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு கண்டிப்பாக பலம் உண்டு. ஸோ பத்தாம் அதிபதி 7லேருந்து லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ இப்படிப்பட்ட பார்வைக்கு உண்டான பலன் என்ன? பத்தாம் அதிபதி 7ல் இருக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு லைஃப்பில் கரியர் க்ரோத் உண்டு, ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னொன்று, பத்தாம் அதிபதி லக்னத்தை நேரடியாக பார்க்குறனால அவர்கிட்ட எப்போவுமே திருமணம் ஆனதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்கும். இன்னொன்று, திருமணம் ஆனதுக்கப்புறம் அவர் எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும் சரி சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவார். பத்தாம் அதிபதி 7ஆம் வீட்டை தொடர்பு கொண்டாலோ அல்லது 7ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை தொடர்பு கொண்டாலோ திருமணத்துக்கு அப்புறம் தொழில் தொடங்கணும், சொந்தமாக ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலிமா நான் வந்து வாழ்க்கையில் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்ககிட்ட இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் பத்தாம் அதிபதி 7லேருந்து லக்னத்தை நேரடியாக பார்க்குறனால அவங்களோட வேவ்லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. அதாவது இவர் வந்து என்ன மாதிரி வேலைக்கு போகலாம், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன மாதிரி லைஃப்பை கொண்டு போகலான்னு இவர் திங்க் பண்ணுறாரோ அதுக்கு ஈக்குவலான ஒரு நல்ல ஒரு வேவ்லென்த் உள்ள ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. மற்ற விஷயங்களில் முன்ன பின்ன இருந்தாலும் கரியர் ஏர்னிங்ஸு அது வரும்பொழுது அவங்க ரெண்டு பேர்த்தோட திங்கிங் செயல்பாடு ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து பத்தாம் அதிபதி 7ல் இருக்கும் பொழுது வேலை அல்லது தொழில் காரணமாக அதிகமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா 7ஆம் வீடு அப்படிங்கிறது பயணத்தை குறிக்கக்கூடிய வீடு, ஃப்ரெண்ட்ஸை குறிக்கக்கூடிய வீடு, லைஃப் பார்ட்னர் குறிக்கக்கூடிய வீடு, பாண்ட்ஸு, அக்ரிமெண்ட்ஸு, ஷேர் ஹோல்டர்ஸ், இது எல்லாத்தையுமே மிங்கிள் பண்ணக்கூடிய வீடு தான் 7ஆம் வீடு. ஸோ 10ஆம் அதிபதி 7லேருந்து லக்னத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது தொழில் வேலை காரணமாக அதிகமாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை. அதுவும் இந்த இடத்துல சந்திரனாக வரனால கண்டிப்பாக அது நடந்தே தீரும். இப்போது சந்திரதசை நடைமுறைக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சப்போஸ் சந்திரதசை நடைமுறையில் வந்தால் நான் சொன்ன விஷயங்கள் அளவுக்கு அதிகமாக அந்த ஜாதகருக்கு கிடைச்சே தீரும். அதை தாண்டி 10ஆம் அதிபதி 7ல் இருக்கனால 10க்கு 10 கேந்திர வீட்டில் இருப்பார். ஸோ ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வருமானத்தை அந்த சந்திர திசையில் அந்த ஜாதகர் சம்பாரிச்சே ஆகணும். அது ஒரு நிதர்சனமான உண்மை. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கடக லக்னம். கடக லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் செவ்வாய் வலுப்பெற்றிருக்கார். இந்த செவ்வாய்க்கு மொத்தம் 3 பார்வைகள் இருக்குது. ஏன்னா சிறப்பு பார்வை ஒன்று இல்லை, 4, 7, 8 இந்த 3 பார்வை இருக்குது. ஸோ இப்போ 4ஆம் பார்வையாக அவர் 9ஆம் வீட்டை பார்ப்பார், 7ஆம் பார்வையை 12ஆம் வீட்டை பார்ப்பார், 8ஆம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய செவ்வாய் என்ன தருவார்? செவ்வாய் 10ஆம் அதிபதியாகி 6ல் இருந்து 9ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய காரணத்தினால தன்னோட வேலை சார்ந்து அவர் ஒரு பேரு புகழை கண்டிப்பாக அடைஞ்சே ஆகணும். 6ல் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது 5, 10 இருக்கிறத விட 6ல் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வேலை சார்ந்து அந்த ஜாதகருக்கு 9ஆம் வீடு ஆக்டிவேட் ஆகும். மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ், அந்தஸ்து எல்லாமே அந்த வேலை கிடைச்சதுக்கப்புறம் அந்த ஜாதகருக்கு போய் சேரும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான வேலை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் 6ல் 10ஆம் அதிபதி இருந்து 9ஆம் வீட்டை பார்க்குறதுக்கு உண்டான பலன். அடுத்தது 12ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ செவ்வாய் 6ல் இருக்கும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எந்த பிரச்சனையுமே அந்த ஜாதகரை நெருங்காது. அப்படி நெருங்கினா அவர் தான் ஜெயிப்பார். ஸோ 12ஆம் வீட்டை நேரடியாக பார்க்கறனால இன்க்ளூடிங் அந்த 12ஆம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய விரயம், அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய தன்மை, இது எல்லாமே அந்த ஜாதகர்கிட்ட கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்ப பாசிட்டிவான பார்வையாக அந்த பார்வை இருக்கும். ஏன்னா 6ல் செவ்வாய் இருந்து 12ஆம் வீட்டை பார்க்கும்பொழுது 12ஆம் வீட்டோட கெட்ட விஷயங்கள் எதுவுமே அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அடுத்து லக்னத்தை பார்க்குறார். 5 10ஆம் அதிபதி லக்னத்தை பார்க்குறார். ஸோ இவர்கிட்ட கொஞ்சம் ஒரு போல்ட்னஸ்ஸு, ஒரு தைரியம், ஒரு எந்த ஒரு டெசிஷனுமே நான் எடுத்து நான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி, இது எல்லாத்தையுமே லக்னத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் தருவார். செவ்வாய் 10ஆம் அதிபதியாக வந்து லக்னத்தை பார்க்கறனால எப்பொழுதும் தன்னோட கெரியரில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக, விழிப்புணர்வாக, என்ன நடக்க போகுது, என்ன பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ப்ரீ பிளான் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் அந்த ஜாதகர்கிட்ட இயல்பாகவே எப்பொழுதும் இருக்கும். செவ்வாய் திசை வரலைனாலுமே கூட சப்போஸ் செவ்வாய் திசை நடைமுறையில் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகரோட கரியரோட உச்சத்தை அவர் தொட்டே தீருவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 10ஆம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவங்கள் எப்பொழுதும் அந்த பாவகம் சார்ந்து அந்த ஜாதகரை ஆக்டிவேட்டாக வச்சுருக்கும். அந்த பாவகம் சார்ந்து அந்த ஜாதகரை சம்பாதிக்கவும் வைக்கும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். லக்னம் கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி புதன், லக்னாதிபதியும் அவர் தான். 9ஆம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். 3ஆம் வீட்டை டைரெக்டாக பார்க்குறார்.
ஸோ இப்படி பார்க்கக்கூடிய புதனோட பார்வை என்ன செய்யும்? பேசிக்காக புதன் ஒரு இன்டெலிஜென்ட்டான கிரகம். ஒரு எதையுமே திங்க் பண்ணி ப்ராப்பராக ப்ரீ பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய கிரகம் புதன். ஸோ அப்படிப்பட்ட புதன் மூணாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது, பத்தாம் அதிபதி மூணாம் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகர் அளவுக்கு அதிகமான முயற்சிகளை தன்னோட கரியருக்கு, வேலைக்கு எடுப்பார். அதாவது மற்றவங்க ஒரு முயற்சி ரெண்டு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா இவர் வந்து 10 முயற்சிகள் எடுப்பார், அளவுக்கு அதிகமான முயற்சிகள் எடுப்பார். அடுத்தது மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால தன்னோட ஸ்கில்லை வச்சு அந்த ஜாதகர் சம்பாதிப்பார். மேபி நீங்கள் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு கோடிங்கில் ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம், அல்லது ஒரு டிசைன் இன்ஜினியராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு டிசைனில் பெரிய ஆளாக இருக்கலாம், அல்லது ஒரு ரைட்டராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ரைட்டரில் பெரிய ஆளாக இருக்கலாம். அதாவது உங்களோட இடத்த வந்து இன்னொருத்தர் வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியாத மாதிரி உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையின் மூலயமா மிகப்பெரிய அளவில் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பை பத்தாம் அதிபதி மூணாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது கொடுப்பார். காரணம், மூணாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஸ்கில்லை வச்சு சம்பாதிக்கக்கூடிய வீடு. ஸ்போர்ட்ஸ்மேனு அண்ட் then ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்கில்லை பல வருஷமாக ட்ரை பண்ணி நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா மூன்றாம் வீட்டோட நடக்கக்கூடிய தசை தொடர்பு கொள்ளணும், அல்லது பத்தாம் அதிபதி மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்ளணும். ஸோ ஒரு ஸ்கில்லின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலரான ஸ்கில்லின் மூலயமா நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பத்தாம் அதிபதி மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்ளணும். ஸோ இந்த இடத்துல புதன் பத்தாம் அதிபதியை வந்து மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். கண்டிப்பாக அந்த ஜாதகர்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும். புதன் தசைலாம் நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் கையிலே பிடிக்க முடியாது. மிகப்பெரிய வளர்ச்சிகளை கண்டிப்பாக அவர் கொடுத்தே தீருவார். இன்னொன்று, பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் 9ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற அமைப்பும் வேலை செய்யும். அதை தாண்டி சுக்கிரனோட வீடு அப்படிங்கிறனால அது ஒரு நட்பு வீடுங்கிறனால இன்னொரு ஸ்தான பலம் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ பத்தாம் அதிபதி இந்த அளவுக்கு வலுப்பெற்று ஒரு பாவகத்தை பார்க்கும் பொழுது அந்த பாவகம் எந்த அளவுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பாவகமாக அந்த பாவகம் மாறும் இந்த இடத்துல. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பத்தாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய வீடு எப்படி ஆக்டிவேட் ஆகும், எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.